வந்தாச்சு வந்தாச்சு குரூப் 4 notification. நிறையா பேர் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். இந்த வருஷம் குரூப் 4ல் கிட்டத்தட்ட 6244 vacancies இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு துறைகளை கம்பைன் பண்ண போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நிறையா எக்ஸாம்ஸ்க்கு குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் வரை கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக கிளியர் கட்டாக பார்த்துடலாம். மற்றபடி ஜென்ரல் குவாலிஃபிகேஷனான 10th standard qualification இருக்குது. age limit எல்லாத்துலேயுமே பெரிய சேஞ்சஸ் வந்து கிடையாது. பட் educational qualification மட்டும் போஸ்ட் வைஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. அதே மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டுமே இதில் ஆட் பண்ணிட்டாங்க. மில்க் கோஆப்ரேட்டிவ்லேருந்தும் போஸ்டிங்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. பர்சனல் செக்ரட்டரி அந்த மாதிரி பல்வேறு துறைகளுடைய பதவிகள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதான் டிகிரி ஸ்டாண்டர்டில் வந்து கேட்கப்பட்டிருக்கு. பட் உங்களுக்கு 10th standard qualification உள்ள ஜூனியர் அசிஸ்டன்ட், டைப்பிஸ்ட் பதவி எல்லாமே அப்படியே தான் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதற்கான நோட்டிஃபிகேஷன் ஜனவரி 30 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதற்கான எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி நடைபெற போகுது. இதற்கான ரிசல்ட் வந்து 2025 ஜனவரி வந்து ரிலீஸ் பண்ணுறதா கொடுத்துருக்காங்க. பட் இது ஒரு டென்டேட்டிவ் டேட் தான். ஃபஸ்ட்டு ஜூன் 9 வந்து கரெக்டாக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும். அடுத்த வருஷம் ஜனவரியில் அவங்க ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா February 28 வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மார்ச் 4லேருந்து மார்ச் 6ஆம் தேதி வரை நீங்கள் அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கான பீரியடுமே கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த வருஷம் குரூப் 4 உள்ள என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்குது, அது எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. Group 4 தொடர்ந்து நிறைய அப்டேட்ஸ் அண்ட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் நம்ம சேனலில் வரப்போகுது. அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் உள்ள டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜ்லேயும் நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து எல்லோரும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஜான்வரி மந்தே வந்து ஒரு வேளை எப்படியோ TNPSC அவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றி குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து டேட் பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷன் டேட் ஜனவரி 30. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து February 28ஆம் தேதி நைட்டு 11:59 மணிக்குள்ளே அப்ளை பண்ண வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஒருவேளை அப்ளிகேஷன் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்ததுன்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு மார்ச் 4ஆம் தேதியிலேருந்து மார்ச் 6ஆம் தேதி வரை டைம் கொடுக்கப்பட்டிருக்கு. எக்ஸாமினேஷன் பார்த்திங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி காலையில் 9:30லேருந்து 12:30 வரை நடக்கிறதா கொடுத்துருக்காங்க. ரிசல்ட் வந்து 2025 ஜனவரியில் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டேட்லாம் மென்ஷன் பண்ணலை. இந்த வருஷம் குரூப் 4 உள்ள முக்கியமான சேஞ்சஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர், அதே மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சரும் செக்யூரிட்டி, நான் செக்யூரிட்டி இந்த மாதிரி கேட்டகரியில் டிரைவிங் லைசன்ஸ் உள்ளவங்க, டிரைவிங் லைசன்ஸ் இல்லாத ஃபாரஸ்ட் வாட்சர் பதவிகளும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. போன வருடம் முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் எக்ஸாம் வந்து தனியாக வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் TNPSCயில் ஆட் பண்ணி இந்த 3 பதவியுமே குரூப் 4 வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் ஃபாரஸ்ட் கார்டு இல்லை ஃபாரஸ்ட் வாட்சர் தான் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த போஸ்டிங் தான் அப்ளை பண்ணணும்னு கொடுக்கணும். இல்லை நான் எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா ஆல் the post அப்படின்னு கொடுக்கணும். உங்களோட குவாலிஃபிகேஷன் மார்க்குக்கு உங்களுக்கு எந்த எக்ஸாமில் வந்து போஸ்டிங் கிடைக்கிறோ அதை நீங்கள் கவுன்சிலிங்கை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து எல்லா போஸ்ட்டுக்கும் நான் அப்ளை பண்ணேன் அப்படிங்கிறத கொடுத்தாலே போதுமானது.
இல்லை சிலர் வந்து பர்டிகுலர் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா எனக்கு அதில் தான் போஸ்டிங் வேணும் அப்படிங்கிறத கொடுக்கலாம். அப்போ அந்த போஸ்டிங் போடுறவங்கள உங்களோட மார்க் பேசிஸ் படி உங்களுக்கு தனியாக வந்து எப்படி செலக்ட் பண்ணணுமோ அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆல் the post அப்படின்னு வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா போஸ்ட்டுக்குமே தகுதியானவங்க. உங்களோட மார்க் பேசிஸ் படி உங்களுக்கு என்ன போஸ்டிங் இருக்கோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான் உங்களுக்கு என்ன போஸ்டிங் வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக போஸ்ட் அண்ட் vacancies ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு டீட்டெயில் தான். ஃபஸ்ட்டு ஒன் வந்து
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group 4 study material plus maths video classes starting at 99 rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
விஏஓ வந்து 108 vacancies கொடுத்துருக்காங்க. சேலரி பொறுத்தவரை 19,500லேருந்து 71,900 ரூபாய் வரை கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி, இதில் 2442 vacancies வந்து இருக்குது. குரூப் 4னாலே ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் நிறைய பேர் போட்டி போட நம்மளுக்கு தெரியும். ஸோ கிட்டத்தட்ட 2500 கிட்ட உங்களுக்கு vacancies இருக்குது. இதனுடைய சம்பளம் பார்த்திங்கன்னா 19,500 ரூபாயில் தொடங்கி 71,900 வரை வருது. அதேமாதிரி செக்யூரிட்டி கேட்டகரியில் ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி, அதில் வந்து 44 vacancies இருக்குது. சேம் சிபிஎஸ் முறைப்படி தான் சேலரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதில் உள்ள ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி இருக்குது. டெவலப்மெண்ட் ஆஃப் உமன், அதில் 10 பதவி கொடுத்துருக்காங்க. 19,500லேருந்து 62,000 வரை சம்பளம். அதே மாதிரி WQF போர்டில் ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி 27 இருக்குது. அதுக்குமே 19,500லேருந்து 62,000 வரை சம்பளம் கொடுக்கப்படுது. அதேமாதிரி வாட்டர் சப்ளை அண்ட் ட்ரைனேஜ் போர்டில் ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி 49 vacancies இருக்குது. அதுலேயும் 19,500லேருந்து 62,000 வரை சம்பளம் கொடுக்குறாங்க. அடுத்ததாக ஸ்மால் இண்டஸ்ட்ரி கார்ப்பரேஷன் லிமிடெடில் 15 ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி இருக்குது. இதுக்கும் 19,500லேருந்து 62,000 வரை சம்பளம் கொடுக்கப்படுது. அடுத்த text book and educational service corporation, அதில் 7 vacancies வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான சம்பளம் 19,500லேருந்து 62,000 வரை கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக medicinal plant farms and herbal medicine corporation, அதுலேயுமே 10 ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி இருக்குது. இதற்கான சம்பளமும் 19,500லேருந்து 71,900 வரை கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது நம்ம அடுத்து அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற போஸ்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு தான். டைப்பிஸ்ட்டுக்கு 1653 vacancies இருக்குது. 19,500லேருந்து 71,900 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதேமாதிரி development of women, small industries corporation limited, state marketing corporation, text book educational service, இது எல்லாத்துலேயுமே வந்து டைப்பிஸ்ட் பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மினிஸ்ட்ரியல் அண்ட் ஜுடிஷியல் மினிஸ்ட்ரியல் சர்வீஸில் 441 ஸ்டெனோ டைப்பிஸ்ட் பதவி வந்து அலாக்கேட் பண்ணியிருக்காங்க. இதற்கான சம்பளம் 20,600 ரூபாயிலிருந்து 75,900 ரூபாய் வரை கொடுக்குறாங்க. அதே மாதிரி டெவலப்மெண்ட் ஆஃப் உமன்லேயும் இருக்குது. டெக்ஸ்ட் புக் அண்ட் எஜுகேஷனல் சர்வீஸ்லேயுமே ஸ்டெனோ டைப்பிஸ்ட் பதவி ரெண்டு ரெண்டு பதவிகள் வந்து இருக்குது. அதற்காக ஒரே சம்பளம் தான் 20,600லேருந்து 65,500 வரை.
அடுத்ததாக பர்சனல் அசிஸ்டண்ட் டு சேர்மன் அந்த பதவி வந்து இருக்குது. அதில் வந்து ஒரே ஒரு ஸ்டெனோ டைப்பிஸ்ட் போஸ்டிங் இருக்குது. அதே மாதிரி டைரக்டர் ஜெனரல் மேனேஜர், இதுவும் டெவலப்மெண்ட் ஆஃப் உமனில் வருது. அதில் ஒரு 2 வேகன்சிஸ் இருக்குது. அப்புறம் ப்ரைவேட் செக்ரட்டரி கிரேட் 3, அதுலேயுமே ஸ்டெனோ டைப்பிஸ்ட் 4 பதவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் பதவி, இது வந்து மில்க் ப்ரொடியூசர்ஸ் ஃபெடரேஷன் லிமிட்டடில் வருது. இதில் ஒரு 24 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 19,500லேருந்து 62,000 வரை சம்பளம். அதே மாதிரி கோஆப்ரேட்டிவ் மில்க் ப்ரொடியூசர்ஸ் ஃபெடரேட்டிவில் டைப்பிங்கில் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் வந்து தேவைப்பட்டிருக்காங்க. அது ஒரு 7 வேகன்சிஸ் இருக்குது. அதுக்கான சம்பளமும் 19,500லேருந்து 62,000. அடுத்ததாக ரிசப்ஷனிஸ்ட் கம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் ஒரே ஒரு பதவி இருக்குது. அதுக்கு சேம் சேல்ரி தான். அடுத்ததாக மில்க் ரெக்கார்டர் கிரேடு 3, இது மில்க் ப்ரொடியூசர் ஃபெடரேஷனில் வரும். 15 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதற்கான சம்பளம் 18,200லேருந்து 57,900 ரூபாய். அடுத்ததாக லெபார்ட்டரி அசிஸ்டன்ட். ஸோ லெபார்ட்டரி அசிஸ்டண்ட்டுமே நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. அந்த பதவியுமே இப்போ குரூப் 4ல் ஆட் பண்ணியிருக்காங்க. இது ஃபாரன்சிக் சயின்ஸ் சபார்டினேட் சர்வீஸில் வருது. கிட்டத்தட்ட 25 வேகன்சிஸ் வந்து இருக்குது லெபார்ட்டரி அசிஸ்டண்ட்டுக்கு. இதற்கான சம்பளம் 19,500லேருந்து 71,900 ரூபாய் வந்து கொடுக்கப்படுது. அடுத்ததாக bill collector. So bill collector வந்து பொறுத்தவரை பார்த்திங்கன்னா 66 வேகன்சிஸ் இருக்குது. 19,500லேருந்து 71,900 ரூபாய் வரை கொடுக்குறாங்க. அடுத்தது சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட் 49 பதவிகள் இருக்குது. 15,900 ரூபாயிலேருந்து 50,400 ரூபாய் வரை சேலரி கொடுக்குறாங்க. அடுத்த ஃபாரஸ்ட் கார்டு 171 வேகன்சிஸ் இருக்குது. 18,200 ரூபாயிலேருந்து 57,900 ரூபாய் வரை கொடுக்கப்படுது. அடுத்ததாக forest guard with driving licence, அதுக்கு வந்து 192 வேகன்சிஸ் இருக்குது. 18,200லேருந்து 57,900 ரூபாய் வரை சம்பளம் கொடுக்கப்படுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர் 526 vacancies இருக்குது. ஸோ TNPSCயில் எப்படி ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு அதிகமான வேகன்சி இருக்கோ அதே மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சருங்கிற பதவிக்கு தான் அதிகமான வேகன்சிஸ் இருக்கும். ஸோ அந்த விதத்தில் இந்த வருஷம் 526 vacancies வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான சம்பளம் 16,600லேருந்து 52,400 ரூபாய் வரை கொடுக்கப்படுது. அதே மாதிரி forest watcher tribal youth community, அதில் 288 vacancies அவைலபிளாக இருக்குது. அதே சம்பளம் தான். அடுத்த லாஸ்ட்டாக junior inspector of cooperative societies, இதில் ஒரே ஒரு பதவி மட்டும் இருக்குது. இதற்கான சம்பளம் 20,600 ரூபாயிலேருந்து 75,900 ரூபாய் வரை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி 6,244. இந்த வேகன்சிஸ்லேயே நிறைய புது பதவிகள் ஆட் பண்ணியிருக்கிறது நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் அப்ரிவேஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். சேலரி கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபிஎஸ், இபிஎஃப்னு கொடுத்துருக்குல்லையா, அதெல்லாம் என்னென்னு பார்த்தலாம். சிபிஎஸ் அப்படின்னா கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீமில் உங்களுக்கு அந்த சம்பளம். இபிஎஃப் அப்படின்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் பேஸ் பண்ணி அந்த சம்பளம் அப்படிங்கிறத அர்த்தம். ஓகே, இப்போ நம்ம வேக்கன்சிஸ்லாம் எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அடுத்தது எக்ஸாமினேஷன் ஸ்கீம், எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் வந்து என்ன அப்படிங்கிறலாம் பார்த்துடலாம். குரூப் 4 பொறுத்தவரை எல்லாருக்குமே தெரியும், Tamil and general studies part இருக்குது. ஸோ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பேப்பர் தான், 100 கொஷின்ஸ் இருக்கும். ஒரு கொஷினுக்கு 1.5 மார்க்ஸ். ஸோ 150 மேக்ஸிமம் மார்க்ஸ் வரும்.
3 மணி நேரம் வந்து டைம் கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி ஜென்ரல் ஸ்டடி 75 கொஷின்ஸ் இருக்கும். Aptitude and mental ability test வந்து 25 மதிப்பெண்களுக்கு கேட்கப்படும். ஸோ டோட்டலாக 200 கேள்வி, 300 மதிப்பெண், ஒரு கேள்விக்கு 1.5 மார்க்கு, 3 மணி நேரம் டைம் தருவாங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 90 மார்க் எடுக்கணும். டோட்டலாக இந்த 300 மதிப்பெண்களில் டோட்டலாக வந்து 90 மார்க் எடுத்தால் தான் மினிமம் பாஸ் அப்படின்னே கன்சிடர் பண்ண முடியும். அதுலேயும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து நீங்கள் 60% மார்க் வந்து கண்டிப்பாக எடுத்தால் தான் அடுத்து உங்களுக்கு part B general studies and aptitude மேக்ஸை வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து எக்ஸாமினேஷன் பேட்டர்ன். ஒரே எக்ஸாம் தான் குரூப் 4 பொறுத்தவரை. அடுத்து வந்து age limit பார்த்துடலாம். age limit பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த forest guard, village administrative officer, forest guard with driving licence, அப்புறம் ஃபாரஸ்ட் வாட்சர், அப்புறம் ட்ரைபல் யூத்தில் ஃபாரஸ்ட் வாட்சர், இவங்க எல்லாத்துக்குமே 21 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 32 வயசுக்கு மிகாமல் இருக்கணும். என்னைக்கு எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா 1/7/2024 படி கால்குலேட் பண்ணுறாங்க. இதை தவிர்த்து மற்ற எல்லா விதமான போஸ்டிங்க்குமே 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், 32 வயதுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் விஏஓ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உள்ள ஜாப் எடுத்தால் மட்டும் உங்களுக்கு 21 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதை தவிர்த்து மற்ற எல்லா ஜாபுமே 18 வயசு கம்ப்ளீட் ஆனாலே போதுமானது. இப்போ maximum age limit community wise வந்து சில ஏஜ் கன்செஷன் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து பார்த்துடலாம். விஏஓவாக இருக்கீங்க அப்படின்னா SC, SC, ST and destitute widows எல்லாத்துக்குமே 42 வயது வரை அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எம்பிசி, டிசி, பிசி, பிசிஎம்மாக இருந்தாலும் 42 வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக junior assistant non security, junior assistant security, then typist, then junior assistant பதவிகள் வந்து அது பார்த்தீங்களா டைப்பிஸ்ட் எல்லாத்துக்குமே SC, STA and destitute widows இவங்க எல்லாத்துக்குமே 37 வயது வரை ஏஜ் கன்செஷன் கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து மிச்ச கம்யூனிட்டிக்காரர்களுக்கு 34 வயது வரை வந்து ஏஜ் கன்செஷன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவல் age limit பார்த்திங்கன்னா 18லேருந்து 32 வயசு தான். பட் இந்த கம்யூனிட்டி சேர்ந்திங்கன்னா உங்களுக்கு ஏஜ் கன்செஷனில் 37 வயது வரவும், சில கம்யூனிட்டிக்காரர்கள் 34 வயது வரையுமே தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் இந்த பதவிகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட துறைகள் கொடுத்துருக்காங்க. டெவலப்மெண்ட் ஆஃப் உமன் இந்த பதவியில் வர்றவங்களுக்குலாம் age limit வந்து மேக்ஸிமம் age limit கிடையாது, யாராலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க இந்த மேக்ஸிமம் age limit கிடையாதுன்னு சொல்லியிருக்க பதவிகள் எல்லாமே இந்த வருஷம் குரூப் 4ல் புதுசாக ஆட் பண்ணப்பட்ட டிபார்ட்மெண்ட் தான். ஃபார் எக்ஸாம்பிள் டெவலப்மெண்ட் ஆஃப் உமனில் உள்ள பதவி, அப்புறம் மில்க் ப்ரொடியூசர் ஃபெடரேஷன், அப்புறம் water supply drainage board, small industries corporation limited, cooperative milk producer federation, again வந்து WQF board, then forensic and science subordinate service, இதில் உள்ள பதவிகளுக்கு எல்லாமே மேக்ஸிமம் age limit கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு வந்து 18 வயசு வந்து பூர்த்தி அடைந்தாலே போதுமானது. அடுத்தது ஃபாரஸ்ட் கார்டு. ஸோ ஃபாரஸ்ட் கார்டுக்கு 32 வயசுக்கு மிகாமல் இருக்கணும் தான் கொடுத்துருந்தாங்க. பட் நீங்கள் எஸ்சி, எஸ்சி, எஸ்டியாக இருந்தீங்கன்னா 37 வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிசி, பிசி, பிசிஎம்மாக இருந்தீங்கன்னா 37 வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ age limit பொறுத்தவரை இதான் உங்களுக்கு மினிமம் வந்து 18 வயசு இருக்கணும். எக்ஸப்ட் விஏஓ ஃபாரஸ்ட் அந்த டிபார்ட்மெண்ட் எடுத்திங்கன்னா மினிமம் 21 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து educational qualification. இந்த விட்டால் நிறைய புது புது எக்ஸாம்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணதுனால அதுக்கான educational qualification வந்து டிஃபர் ஆகுது. அது நம்ம ஒன் பை ஒன்னாக கிளியர் கட்டாக பார்த்துடலாம். விஏஓ அஸ் யூஷுவல் உங்களுக்கு 10th standard தான். அதுமாதிரி junior assistant non security 10th standard, junior assistant security 10th standard. அப்புறம் டிபார்ட்மெண்ட் வைஸுமே வந்து கிளியர் கட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் டெக்ஸ்ட் புக் எஜுகேஷ்னல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்குமே 10th ஸ்டாண்டர்டே போதுமானது. ஒருவேளை நீங்கள் வாட்டர் சப்ளை அண்ட் ட்ரைனேஜ் போர்டில் உள்ள ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் கார்ப்பரேஷன் லிமிட்டெட்லேருந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி எடுத்தாலும் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் 10th தான் வச்சுருக்கீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கோ அதுலேருந்து நீங்கள் கவுன்சிலிங்கில் பதவிகளை தேர்ந்தெடுத்துக்கலாம். அடுத்ததாக தமிழ்நாடு WQF போர்டில் ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி எடுக்கணும்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதேமாதிரி அதில் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. யாருக்குன்னா லா கிராஜுவேட்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக Tamil Nadu corporation for development of women, இதில் ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கட்டாயமாக வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக medicinal plant farms and herbal medicine corporation லிமிட்டெடில் நீங்கள் ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவி எடுக்கணும்னா நீங்களும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஆஃபீஸ் ஆட்டோமேஷன்லையும் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த டிகிரி வந்து என்னென்ன டிகிரி அப்படிங்கிறத டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது கம்ப்யூட்டர் சர்வீஸில் டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், இல்லை கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் முடிச்சிருக்கலாம், ஐடி படிச்சிருக்கலாம், சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் அந்த ரிலேட்டடாக நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக டைப்பிஸ்ட். டைப்பிஸ்ட் பொறுத்தவரை உங்களுக்கே தெரியும், மினிமம் educational qualification இருக்கணும். அப்புறம் டைப் ரைட்டிங்கில் நீங்கள் வந்து சீனியர் கிரேட் அல்லது ஹையர் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் வச்சிருக்கலாம். இல்லை தமிழில் ஹையர் கிரேட், இங்கிலீஷில் ஜூனியர் கிரேட் இருக்கலாம். இல்லை இங்கிலீஷில் ஹையர் கிரேட், தமிழில் ஜூனியர் கிரேட் இருக்கலாம். இது இருந்தாலே தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது போக ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ அதே தான். ஸோ டைப்பிஸ்ட்டை பொறுத்தவரை நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டில் அப்ளை பண்ணாலும் சேம் குவாலிஃபிகேஷன் தான். டிகிரி முடிச்சதாலும் அப்ளை பண்ணலாம். அந்த டிகிரி என்னென்ன அப்படிங்கிறதையும் கிளியர் கட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம், நீங்கள் கிளியர் கட்டாக பார்த்துக்கலாம். டைப்பிஸ்ட் அண்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் பொறுத்தவரை உங்களுக்கு சேம் குவாலிஃபிகேஷன் தான், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி. இப்போ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப கிளியர் கட்டாக வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஸ்டெனோ டைப்பிஸ்ட். ஸ்டெனோ டைப்பிஸ்ட்னு உங்களுக்கு தெரியும், டைப்பிஸ்ட்டும் முடிச்சிருக்கணும், ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டும் முடிச்சிருக்கணும். அதில் ரெண்டுலேயுமே ஹையர் இருக்கலாம், தமிழ் இங்கிலீஷில். இல்லை ஒன்றில் ஹையர் ஒன்று லோயர் இருக்கலாம். அதுலேயுமே ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் நீங்கள் வந்து முடிச்சிருந்துருக்கணும். ஓகே, அடுத்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட்லேயே உங்கள் டெவலப்மெண்ட் ஆஃப் உமனில் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் எடுத்திங்கன்னா அதுக்கு நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மித்ததுக்கு உங்களுக்கு மினிமம் ஜென்ரல் குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தாலே போதும். அடுத்ததாக corporation for development of women, அதிலே பர்சனல் கிளர்க்கு அந்த பதவிக்குமே வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட் தேர்ந்தெடுக்கிறாங்க. பட் அதுக்குமே நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக பாருங்கள், அதே டெவலப்மெண்ட் ஆஃப் உமனில் பர்சனல் அசிஸ்டன்ட் டு சேர்மன் ஒரு பதவி இருக்குது. அந்த பதவிக்குமே நீங்கள் டிகிரி முடித்து ஸ்டெனோக்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மில்க் ப்ரொடியூசர்ஸ் ஃபெடரேஷன் லிமிடெட், அதுலேயுமே கிரேடு 3 அந்த பதவிக்குமே நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி டைப்ரைட்டிங்கு ஹையர் அண்ட் சீனியர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஷார்ட் ஹேண்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். டைப்பிஸ்ட் ஸ்டெனோ பொறுத்தவரை டிஃபால்ட்டாக உங்களுக்கு ஆஃபீஸ் ஆட்டோமேஷனில் டெக்னிக்கல் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு ஒரு பதவி இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து cooperative milk producer federation limited கீழே வரக்கூடிய பதவி. அப்போ உங்கள்கிட்ட கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து இருக்கணும், அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் இருக்கணும். டிகிரி வந்து அஸ் யூஷுவல் உங்களுக்கு computer science and computer engineering, computer application இதில் வந்து உங்களுக்கு டிகிரி இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைப்பிங், இதுவுமே மில்க் ப்ரொடியூசர்ஸ் கார்பரேஷன் லிமிடெட் தான் வருது. இதுக்குமே நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். At the same time டைப்ரைட்டிங்கில் higher and lower தெரிஞ்சிருக்கணும். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ஆஃபீஸ் ஆட்டோமேஷனும் முடிச்சிருக்கணும். அடுத்ததாக ரிசப்ஷனிஸ்ட் கம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர்னு ஒரே ஒரு போஸ்டிங் இருந்தது இல்லையா, அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா minimum general education 10th standard, அப்புறம் டெலிஃபோன் ஆப்ரேஷனில் ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட்டும் உங்கள்கிட்ட இருக்கணும். என்னென்ன டிகிரி உள்ளவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் மில்க் ரெக்கார்டர்னு ஒரு பதவி இருக்குது. அதுக்குமே நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங்கு உங்கள்கிட்ட இருக்கணும். Tamil Nadu cooperative milk producers federation லிமிடெடில் உங்களுக்கு என்ன பதவினாலுமே நீங்கள் கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் லெபார்ட்டரி அசிஸ்டன்ட், நீங்கள் 12th first group எடுத்து படிச்சிருக்கணும், அதாவது பயாலஜி வந்து எடுத்து படிச்சிருந்துருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி உள்ள சப்ஜெக்ட்ஸ் உள்ள மாதிரி நீங்கள் 12th standard முடிச்சிருந்தா தாராளமாக அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக பில் கலெக்டர், அதுக்குமே 10th standard போதுமானது. அடுத்து சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டன்ட், அதுக்குமே நீங்கள் வந்து 12th முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அல்லது ஐடிஐயும் படிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஃபாரஸ்ட் கார்டு. ஃபாரஸ்ட் கார்டுக்கு நம்மளுக்கே தெரியும், பயாலஜி குரூப்பில் நம்ம வந்து ஒரு கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஆர்மி சர்வீஸில் லேண்ட் ஃபோர்ஸில் இருந்து நீங்கள் ரிட்டையர் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் தர முடியும் அப்படிங்கிறதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. So pass in higher secondary course 12th முடிச்சிருக்கணும். அதில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, சுவாலஜி இது ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அதாவது ஃபஸ்ட் குரூப் நீங்கள் படிச்சிருந்துருக்கணும். Next forest guard with driving licence, same qualification தான். 12th physics, chemistry, biology, zoology நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிரைவிங் லைசன்ஸ் இருக்கிறதுனால உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ்க்கான லைசன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆட்டோமொபைலோட ஜென்ரல் மெக்கானிசம் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஃபஸ்ட் எய்டு சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக அதுக்கும் சேம் தான், ஆர்மி சர்வீஸ்லேருந்து ரிட்டையர் ஆனவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் தர முடியும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஃபாரஸ்ட் வாட்சர், இதுக்கு வந்து 10th ஸ்டாண்டர்டே போதுமானது. ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத் கீழே வர்றதுக்கும் உங்களுக்கு 10th ஸ்டாண்டர்டே போதுமானது. அடுத்து ஜூனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ்னு ஒரு பதவி. இது வந்து பார்த்திங்கன்னா SC, SCA, ST, MBC, BC, பிசிஎம்மாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 10th standard இருக்கணும். அல்லது காலேஜ் கோர்ஸுக்கு நீங்கள் எலிஜிபிளான சர்டிஃபிகேட் உங்கள் கையில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இதனை தவிர்த்து மித்த கம்யூனிட்டிக்காரராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்மீடியேட் எக்ஸாமினேஷன் அல்லது ப்ரீ யூனிவர்சிட்டி எக்ஸாமினேஷன் நீங்கள் பாஸ் ஆகியிருந்திருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அல்லது உங்களுக்கு காமர்ஸில் ஒரு டிகிரி இருக்கணும், இல்லைனா higher diploma in cooperative management அந்த அதுக்கான சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, இவ்வளோ தான் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷனோட குவாலிஃபிகேஷன். டோட்டலாக ஒரு 32 டைப் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குது. அதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அடுத்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் சில தேர்வுக்கு வந்து இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்களே, அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங்னா என்ன, அது என்னென்ன கோர்ஸ் அப்படிங்கிறதையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்ததாக எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணுறப்ப என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் கார்டு அதுக்கான ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனில் வந்து என்ன வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். So forest guard, forest watcher, forest guard with driving licence, அதுக்குள்ள வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக வைப்பாங்க. அதில் என்னென்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து மேலுக்கு வந்து ஹைட் 163 சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேல் அண்ட் தேர்ட் ஜெண்டருக்கு 150 சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது. அடுத்து செஸ்ட்டை பொறுத்தவரை நார்மலில் வந்து மேலுக்கு 79உம் எக்ஸ்பேன்ஷன் 5 சென்டிமீட்டரும் இருக்கணும். ஃபீமேல் அண்ட் தேர்ட் ஜெண்டருக்கு நார்மல் வந்து 74உம் எக்ஸ்பேன்ஷன் வந்து 5 சென்டிமீட்டரும் இருக்கணும். அதாவது 74 அப்படின்னா எக்ஸ்ட்ரா 5 சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பேன்ஷனில் வந்து 79ஆக வந்து இருக்கணும். மேலுக்கு வந்து நார்மலாக 79 இருக்குன்னா எக்ஸ்பேன்ஷனில் 84ஆக வந்து இருக்கணும். ஓகே, அடுத்ததாக இப்போ நீங்கள் ஷெட்யூல்டு ட்ரைப்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹைட் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு 152 சென்டிமீட்டரும் பெண்கள் மற்றும் தேர்ட் ஜெண்டரினருக்கு 145 சென்டிமீட்டரும் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி விஷுவல் கண் பார்வை வந்து தெளிவாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. டிஸ்டன்ஸ் விஷன் வந்து 6/6 இருக்கணும். நியர் விஷன் வந்து 0.5 வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக லாஸ்ட்டாக நாலேஜ் இன் தமிழ் எல்லாருக்குமே தெரியும், பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை ஆகும். ஸோ தமிழ் வந்து கண்டிப்பாக எழுத படிக்க தெரியணும் அப்படிங்கிறதான். ஸோ அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் எக்ஸாம் சென்டர்ஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்படி அப்ளை பண்ண அப்படி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம how to apply வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலுமே எந்தெந்த ஊர்லலாம் எக்ஸாம் சென்டர்ஸ் இருக்குது அப்படின்னு கிளியர் கட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட மாவட்டத்தில் உங்கள் ஊர்கிட்ட எக்ஸாம் சென்டர்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் என்னோட டெலகிராமில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த தேர்வுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். ரொம்ப காஸ்ட்லி இல்லைனா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ லாஸ்ட் மினிட் வரைக்கும் வெயிட் பண்ணி அப்ளை பண்ணி அப்புறம் சர்வர் ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க.
அடுத்ததாக நம்ம சேனலில் எப்படி how to apply அப்படிங்கிற ஒரு கிளியர் கட் வீடியோ வந்து போடுவோம். அதை பார்த்தோம் நீங்கள் தாராளமாக ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். அதில் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து சொல்லலாம். இப்போதைக்கு இந்த வீடியோஸில் நம்ம educational qualification அண்ட் போஸ்டிங்ஸ், அதோட vacancies எவ்வளோ, அதுக்கான சம்பளம் எவ்வளோ அப்படிங்கிறத கிளியராக பார்த்தோம். மேலும் இந்த நோட்டிஃபிகேஷன் வீடியோவில் உங்களுக்கு என்ன டவுட் குரூப் 4 பற்றி இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Always keep smiling, keep studying.